சிபிஇ விசாரணைங்கிறது நாங்க எப்பவுமே அதை இல்ல ஏன்னா அது ஒரு இந்த மாநில உரிமைக்கு மாநில தன்னாட்சிக்கு எதிரானது ஒரு அவமதிப்பா நான் பாப்பேன் எப்பவுமே எங்களுடைய காவல்துறை விசாரணையில என்ன குறை இப்ப நம்ம அரசு தோத்து தோல்வியை ஒத்துக்கொள்ளுவா இந்த இந்த நாட் இந்த மாநிலத்தில் எல்லாமே நீங்க மாநில உரிமை பேசிட்டு இப்போ சிபிஐயில் இருக்கிற அதிகாரிகளுக்கு ரெண்டு மூணு மூளை இருக்கு அப்படி ஒன்றும் இல்லை இப்போ இத்தனை ஆண்டுகளில் சிபிஐ விசாரித்து நிரூபித்த ஒரு பெரிய இது ஏதாவது ஒரு வழக்கு இதை நியாயத்தை பெற்றுக் கொடுத்துச்சு அப்படி ஏதாவது ஏதாவது சொல்லுங்கள் பார்ப்போம் இது தமிழ்நாடு இது தமிழ்நாடு அரசுக்கிட்ட இருக்குது சிபிஐ மத்திய கிட்டே இருக்கு இந்திய ஒன்றிய அரசுக்கிட்டே இருக்குது நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம் நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம் நீதிமன்றம் தேர்தல் ஆணையம் அமலாக்கத்துறை வருவாயு வரி வருவாய்த்துறை இந்த வருமான வரித்துறை இந்த மாதிரி இந்த மத்திய புலனாய்வு துறையெல்லாம் தனித்த அதிகாரம் கொண்ட தன்னாட்சி அதிகாரம் பெற்ற அமைப்புகள் என்று நம்பிக்கொண்டிருக்கும் அது ஆட்சியாளர்களுடைய ஐந்து விரல்களைப் போல இருக்கும் அது நீட்னா நீட்டும் மடக்குனா மடக்கும் அதனால அதை பேசி பயன் இல்லை சிபிஐ விசாரணையில் என்ன வந்துடும் அப்ப இத்தனை இத்தனை இவ்வளவு சிறந்த காவல்படை எங்க காவல்படையை அவமதிக்கிறீங்க நீங்க என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க நீங்க தமிழக அரசு அதுதான் சொல்றேன் திராவிட அரசு தான் கேட்கும் அப்ப அரசு தோல்வியை ஒத்துக்கொள்ளுது எப்பவுமே ஒண்ணு சொல்றேன் கேளுங்க இது காலத்தை கடத்தி விடுவதும் அதை மரக்கடிச்சு வேற பக்கம் திருப்பி விடவும் பயன்படுமே ஒழிய நாளையிலிருந்து விசாரணை தொடங்குமா சொல்லுங்க ஒரு ரெண்டு மாசத்துல விசாரணையை இது பண்ணி அறிக்கை தாக்கல் பண்ணி ஒரு முடிவுக்கு கொண்டு வருமா சிபிஐ சொல்லுங்க புலன் விசாரணை அவங்களுடைய புலன விசாரணை நல்லா இருக்காது எங்கள் அண்ணன் செல்வமணி எடுத்து கேப்டன் விஜயகாந்த் நடித்த படம் புலன விசாரணை வேணால் நல்லாயிருக்கும் சும்மா தான் அந்த ஒரு விசாரணை போடு ஒரு கமிஷனை போடு தனி நபர் ஒரு நீதிபதி பேரில் ஒரு ஒருத்தர் தலைமையில் ஒரு விசாரணையை போடு அப்படின்லாம் என்னென்னா டேக் டைவர்ஷன் சாலையில் போய்ட்டு இருக்கும்போது டேக் டைவர்ஷன் போடுவான் இந்த பக்கம் திரும்பி போ அந்த பக்கம் போ திசை திருப்பி விடுறது தான் இப்போ சிபிஐ விசாரணை இருக்குது நம்ம ஒன்றும் சொல்ல முடியாதுன்ட்டு போயிருவீங்க இதுதான் நடக்கும் இப்போ நீதிமன்றத்தில் வழக்கு இருக்குன்னு ஒன்றும் சொல்ல மாட்டீங்க இப்போ சிபிஐ கிட்ட இருக்கு விசாரணை அது வந்தவொடனே பேசுவன் ஒரு மாநில தன்னாட்சி போராடி மாநில உரிமைன்னு பேசிக்கிட்டு இத்தனை லட்சம் காவல்துறையை வச்சுக்கிட்டு இவ்வளவு அறிவார்ந்த ஒரு படையை வச்சுக்கிட்டு அது விசாரிக்கிறது சரியாக இருக்காது எனக்கு சிபிஐ விசாரணைன்னா நீயே எடுத்து கொடுத்துருவோம் சாதி வாரி கணக்கெடுப்பா அது மத்திய அரசு தான் எடுக்கணும் இந்திய ஒன்றிய அரசு தான் எடுக்கணும் அப்போ அருகில் இருக்கிற மாநிலத்தில் சீத்தாராமையா எடுக்கிறாரு அது என்னது அது என்னது பள்ளிக்கூடத்துக்கு பத்து நாள் விடுமுறை விட்டு எழுறான்ற இங்க எடுறான்னு அங்க வந்து கொடுத்துறது ஆனா வெளியில வந்து மாநில சுயாட்சி மாநில உரிமையை காப்பாற்றுவோம் மாநில தன்னாட்சின்னு பேசுறது கேவல இது ஒரு தேசியன அவமதிப்பு ஒரு மாநில அவமதிப்பு எங்களுடைய காவல்துறை படையை அவமதிப்பு அவமதிக்கிறதாக தான் நான் பாக்குறேன் விசாரணையே ஆரம்பிக்கல அதுக்குள்ளதுக்கு சிபிஐ போனேன் இது ரொம்ப கொடுமையா இருக்கும் பாருங்க இவங்க எப்படி பண்றாங்கன்னா அக்ராருக்கு அவர்கள் தலைமையில் ஒரு விசாரணையை இந்த தம்பி விஜயுடைய கட்சிக்காரங்க வேணாங்கிறாங்க இவங்க இந்த சிறுநீரக திருட்டுக்கு இருக்குல்ல அதுக்கு இவங்க போட்ட நீதிமன்றம் போட்ட ஒரு அதிகாரின் அதிகாரின்னு விசாரணை இருக்குல்ல அது அரசு வேணாங்குது எப்படிப்பட்ட ஆட்சி முறை நடந்துகிட்டு இருக்குன்னு நீங்கள் பாருங்கள் ஏன்னா அந்த அதிகாரி உண்மையை கொண்டாந்துட்டானா சிக்கல்னு அது நாங்கள் சொல்கிற அதிகாரியை போட்டு நியமிங்குது இவர் இந்த அதிகாரி எங்களுக்கு பயம் இவரை விசாரிங்க சிபிஐ விசாரிங்க என்ன பயம் நேர்மை நேர்மையாளனுக்கு என்ன பயம் எப்ப வேணாலும் விசாரியா வய நேர்மை நேர்மையாளனு கலகு இதுல என்ன உங்களுக்கு பயம் இது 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 மாதிரி ஒரு கொடுமை எப்படி இருக்கு எப்படி இருக்குன்னு பாரு சொல்றது மட்டும் நீங்க சிறுநீரக திருட்டுன்னு சொல்லிடாதீங்க அது சிறுநீரக முறைகேடுன்னு சொல்லுங்க அதுக்கப்புறம் மதுக்குடி மது பிரியர்கள் என்று சொல்லுங்க ஒவ்வொன்றுக்கும் பேர் பேரு நோயாளிகள் சொல்லிடாதீங்க மருத்துவ பயனாளிகள்னு சொல்லுங்க அப்படின்னா உன் ஊழல் லஞ்சம் வாங்குறவங்கள லஞ்சம் பட்டுட்டார் ஊழல்வாதிகள் சொல்லாதீங்க பண பயனாளிகள் என்று சொல்லுங்க அப்படி சொல்லுவோமா இவங்களை மாதிரி ஒரு கேடு கட்ட கூட்டத்தை நீங்கள் எதிர்பார்த்துருக்கேன் நீ நான் சொல்றது நீ ஏன் சொல்லக்கூடாது நான் லஞ்சம் வாங்கிட்டேன் ஏன் சொல்ற பணம் பண பயனாளிகள் அப்படி சொல்ல தானே அப்படி சொல்லி சொல்லுவோமா அப்படி சிரிக்காதே அப்படி சொல்லுவோமா ஏய் இவங்க கொடுமையானவங்க இலவசம் வேணாம்னு சொல்லுவேன் விலை இல்லா மடிக்கணினி விலை இல்லா கிரைன்று வருவாங்க நமக்கு கொடுக்கும்போது விலை இல்லை அவங்க வாங்கும்போதும் விலை இல்லையா தயாரித்து சும்மா கொடுத்துட்டானா டேய் இவங்களை ஒழிக்கணும் அதை மட்டும் நீங்கள் கவனத்தில் வச்சுக்கணும் வேற ஏதாவது கேள்வி கேள்வி தாக்கப்பட்ட விவகாரத்துல அவர் முறைச்சாரு அதனால ரெண்டு தட்டு தட்டினாங்க அப்படின்ற மாதிரி திருமாவளவன் அதுக்கு கருத்து சொல்லியிருக்காரு இருக்கிறாரு அதை எப்படி பாக்குறீங்க அது தெரியல எங்க அண்ணா இதுல ஒன்றும் எனக்கு கருத்து இல்லை அது ஒன்றும் கருத்து இல்லை அது எங்க அண்ணனை முறைச்சா நானே அடிக்கத்தான் செய்வேன் இப்போ நீங்க எங்க அண்ணனை முறைச்சா நானே அடிப்பேன் அதுக்கு தவறா சரியானு தெரியல எனக்கு தெரியல நீங்க நினைக்கிற மாதிரி அது அந்த இடத்துல போய் நம்ம கருத்து சொல்றதுக்கு இல்லை அது குடும்ப சண்டையா மாறிடும்

அந்த கோரிக்கையை ஏற்காமல் பத்து நாள் பதினஞ்சு நாள் வெயிலில் போடுறீ எங்களை பட்டியும் போடுறீ அது மக்களுக்கான அதிகாரம்னா மக்கள் வீதிக்கு வர வைக்காது வீதிக்கு வந்து போராடுற நிலைமை வந்தால் உடனே அதை கேட்டு தலையிட்டு தீர்வு காணும் இது மக்களுக்கான அதிகாரம் இல்லை முதலாளிகளுக்கான அதிகாரம்ங்கிறத திரும்ப திரும்ப அவங்க நிரூபிக்கிறாங்க நீங்கள் இதிலேயே திருப்பி திருப்பி இதை கேள்வி கேட்டிருக்கீங்க நீங்கள் அதை எதிர்த்து கிளர்ச்சிக்கு வரணும் அதுதான் இங்கே இருக்கிறது ஒரு துப்புரவு பணியாளரை கூட தன்னகை துவச்சிக்க முடியல இப்போ என்ன இப்போ காவல்துறையை கொடுக்காதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா ராணுவத்தை கொடுத்துருச்சு நூறு விழுக்காடு அன்னிய முதலீடு வந்துடுச்சு காவல்துறையை கொடுக்காதுன்னு நினைக்கிறீங்களா அவங்க தான் நல்லா பொங்கல் பராமரிச்சுக்குவாங்க நீங்கள் போங்க இன்னும் பத்து வருஷம் இவங்க வீடு கொடுத்தீங்கன்னா கதையை முடிச்சு விட்ருவாங்க எல்லாம் போயிடுச்சு கல்வி ஆசிரியர்கள் முதலாளிகள் தனியார் முதலாளிகளினுடைய பணியாளராக மாறிட்டாங்க மருத்துவர்கள் தனியார் முதலாளிகளினுடைய பணியாளர்களாக மாறிவிட்டாங்க அப்படிங்கும்போது ஒரு முதலாளி இதுக்குள்ளே வரும்போது அவனுக்கு லாப தேவைதான் இருக்கும் மக்கள் சேவை இருக்காது இந்த யதார்த்த உண்மையை என் அன்பு சொந்தங்கள் புரிந்து கொள்ளணும் அப்புறம் கொடுத்துட்டு அவன் நல்லா வேலை செய்யலாம் அது கிடைக்கல இது கிடைக்கலன்னு பேசுறது தப்பு இப்போ துப்புரவு பொறியாளர் பணியாளர்களை கூட நம்ம வச்சுக்கிட்டு துப்பரவு செய்ய முடியல நாடு குப்பை மேடாக நம்ம கேட்போம் ஆந்திராவில் இருக்கிற ஒரு முதலாளி ஸ்வீடனில் இருக்கிற ஒரு முதலாளி இந்த மாதிரி முதலாளிகள் வந்து இங்கே குப்பையில் இருந்த தொழிலாளர்களை காண ஒப்பந்தத்துக்கு எடுக்கிறாங்கன்னா தமிழ்நாட்டை சுத்தமாக வச்சுக்கணுங்கிறது அவங்களுக்கு ஏதாவது தேவை இருக்கான்னு பாருங்க சரி அவங்க கையிலிருந்து காசு கொடுப்பாங்களா இல்லை நம்ம கொடுக்குற பணத்தில் ரெண்டு ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடி ரெண்டாயிரத்தி எழுநூறு ஒரு மாதத்துக்கு இரநூத்தி எழுபது கோடி இவங்க ஒதுக்குறாங்க ஒரு கிலோ குப்பை அல்றதுக்கு தம்பி பன்னெண்டு ரூபா பன்னெண்டு ரூபா கட்டணம் போடுறாங்க ஒரு கிலோ மாநகராட்சி கழிவறை கழுவுறதுக்கு முந்நூற்றி ஐம்பது ரூபா கட்டணம்னு போடுறாங்க முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கழுவுறோம்னு போட்டு பணத்தை எடுக்கிறாங்க அப்போ அது அது அந்த வசூல் வந்து பணியாற்ற போனால் தான் அதை எடுக்க முடியும் அப்போ அரசு கிட்ட இருந்தால் அதை செய்ய முடியாது இப்போ அதனால் இந்த கொடுமையான ஆட்சி முறையை நீங்கள் ஒழிக்காமல் இதை நம்ம பேசி எந்த பயனும் கிடைக்க போகிறதில்ல ஒரு துறையில் இருக்கிற துப்புரவு பணியாளர்கள் துறையில் இருக்கிறத நீங்கள் பேசுகிறீங்க பகுதிநேர் ஆசிரியர் பிரச்சனை இப்போ அவன் என்ன சொல்கிறான் அந்த பணி நிரந்தரம் பெற்றவங்களுக்கு இருபதாயிரம் போனஸ் கொடுக்குறீங்க நீங்கள் தீவாவி ஊக்கத்தொகை கொடுக்குறீங்க எங்களுக்கு ஒன்றும் இல்லை நாங்கள் அந்த பன்னெண்டாயிரம் பதினஞ்சாயிரத்தை வச்சுட்டு எப்படி வாழ்றதுன்ற பாது எல்லா துறைகளிலையும் பிரச்சனை எல்லா இடங்களிலையும் பிரச்சனை எல்லா துறைகளிலும் பல லட்சம் கோடி கடன் அப்பது இது ஒரு துயரம்தான் அது வேறு சார் கரூர் விவகாரத்தில் இறந்தவங்களை வச்சு அற்பு அரசியல் செய்து தாவேகா அதுக்கு அதிமுகவும் பாஜகவும் உடன் நிற்கிது நீதிமன்றத்தில் மட்டும் இல்லாமல் தமிழக மக்களை ஏமாற்ற பார்க்குது அப்படின்னு ஆரஸ் ரதி அவருடைய அறிக்கையாக கொடுத்துருக்காரு இது அரசியல் செய்கிற விஷயமா எல்லா கட்சிகளும் செய்தா இல்லை இவங்க சொல்ற மாதிரி அந்த கட்சிகள் எல்லாம் அரசியலாக முயற்கொள்றாங்க இல்லை கடந்த காலங்களில் திமுக என்ன செய்ததோ அதை இப்ப இவங்க செய்யறாங்க இப்ப இவங்க தூத்துக்குடி துப்பாக்கி சூட தங்கச்சி இப்படி நியாயமா பார்ப்போம் கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தது கள்ளக்குறிச்சியிலங்கிறது கொழுப்படுத்து போய் குடிச்சு செத்தது அது குடிச்சு செத்தது தம்பி விஜய் அவர்களை பார்க்க போனது ஒரு நடிகரை பார்க்க போய் செத்தது இது ஒரு நாட்டுக்கு ஒரு சேவையோ ரொம்ப அவசியமோ அப்படிலாம் ஒன்றும் கிடையாது சுதந்திர தினத்துக்கு விடுதலைனால் போற்றுவதற்கு எல்லாரும் கூண்டாங்க அது சிக்கி அப்படிலாம் ஒன்றும் கிடையாது ஒரு பெரிய இந்த மாதிரி தியாகியை போற போ போட்ட போனாங்க அப்படிலாம் ஒன்றும் கிடையாது ஒரு நடிகரை பார்க்க போய் அது சிக்கி செத்தாங்க அதுவும் தேவைட்டது ஆனால் தூத்துக்குடி துப்பாக்கி கூட அப்படி கிடையாது அந்த மரணம் பதினஞ்சு பேர் செத்தானே பதிமூணு பேர் அதுக்கப்புறம் ரெண்டு நாள் வீட்டில் திடிப்பி சுட்டது பதினஞ்சு பேர் இன்னைக்கு அந்த மரணம் அப்படி கிடையாது மக்களின் கிளர்ச்சி மக்களின் புரட்சி அங்க சிறலைறதுனால என்னுடைய காற்று நஞ்சாகுது என்னுடைய நில நஞ்சாகி நீர் விஷமாயி மஞ்சள் தன்மையோடு வருது நான் வாழ முடியல அதை நிறுத்துன்னு சொல்றது வந்து மக்களின் கிளர்ச்சி அங்கே தலைவன் இல்லை ஒரு கொடி இல்லை மக்களே ஒருங்கிணைந்து போராடிய போராட்டம் எப்போதாவது வரலாற்றுல வரும் அதை ஏன் துப்பாக்கி சுட்டு படுகொலை செஞ்ச இது வந்து விபத்து அது படுகொலை அரசு செய்து அதுக்கு யார் ஏதாவது பேசுனாங்களா அந்த வீடுகளுக்கு எதாவது ஊக்கத்தொகை கொடுக்கப்பட்டிருக்கா அந்த வீடுகளில் இறந்தவர்களுக்கு அரசு வேலை கொடுப்பேன் அது கொடுப்பேன் இது கொடுப்பேன் ஏதாவது சொன்னதுண்டா இந்த பாரதிய ஜனதா காங்கிரஸ் உண்மை கண்டறி உங்களுக்கு ஓடி வந்ததுண்டா அப்போ அந்த சாவை வச்சு அந்த உயிரற்ற உடல்களை வச்சு அந்த ரத்தம் கண்ணீரை வச்சு இந்த திமுக என்ன பேச்சு அதைத்தான் இன்னைக்கு இது பேச்சு இருந்து நீங்கள் என்ன தெரியணும் இவங்களை மொத்தமாகவே இந்த துப்புரவு பணியாள இன்னைக்கு போராட்டிருக்கான் இவனை வச்சு இவன் கையில் ஒரு இது வச்சிருக்கான்ல அந்த தொடப்ப கேட்டையை வச்சு தொடச்சு தள்ள அதை தவிர வழி கிடையாது மாறி மாறிங்க இங்க இருக்கும் போது திடீர்னு புனிதன் ஆயிடுவான் எதிர்கட்சியா இருக்கும்போது புனிதன் ஆயிடுவான் இருக்கும்போது மறுபடியும் என்ன பண்ணுவான் அதே இது அவர்கள் செய்யவில்லையா அவர்கள் ஆட்சியில் நடக்கவில்லை அண்ணா பல்கலைக்கழகம் சொல்லுங்க பொள்ளாச்சி பாலியல் அப்படின்னு இந்த இந்த படுகயுடைய கட்சி சாக சொல்லுங்க நீங்க தூத்துக்குடி இதுதான் நடக்கும் இப்ப நானே கேட்கிறேன் இவ்வளவு வேகமா வர்ற பிஜேபி இந்த காங்கிரஸ் இந்த சிபிஐ விசாரணை அந்த நீதிமன்றம் தூத்துக்குடிக்கு மட்டும் வரல ஒரு கேள்விதானே மனு கொடுக்க வந்த மக்களை சுட சொல்லி உத்தரவிட்டவன் எவன்டா நல்ல ஆன்மகன் நான் தான் அன்றைக்கு தலைமை பதவியில் இருந்த முதலமைச்சர் தொலைக்காட்சியில் பார்த்தேன் தெரிஞ்சுக்கிட்டேங்கிற அப்ப வேற எவன் சொன்ன ஒரு போராட்ட வழிமுறையை கட்டுப்படுத்தவங்க எல்லாருக்கும் தெரியும் தண்ணீரை பீச்சு அடிப்பாங்க தடியடி நடத்தி கலைப்பாங்க கண்ணீர் புகை குண்டுகளை வீசி கலைப்பாங்க மீறினா இடுப்புக்கு கீழே சுடுவாங்க ஆனா கழுத்துல குறிபார்த்து சுடுற உத்தரவை கொடுத்தவன் என நெஞ்சில குறிபார்த்து சுட சொன்னவன் யார் மனு கொடுக்க வந்த மக்கள் கலவரம் தான் செய்வான்னு முன்கூட்டி அப்படி கணிச்சா இதுக்கெல்லாம் பதில் இருக்கணும்ல யார் சொல்லுவா யாரு சொல்லுவா சரி அதுக்கு ஐயா ஸ்டாலின் அவர்கள் எடுத்த நடவடிக்கை என்ன நடவடிக்கை என்ன தெரியுமா துப்பாக்கி சூழல ஈடுபட்ட அத்தனை அதிகாரிகளுக்கும் பதவி உயர்வும் பணியிட மாற்றமும் செஞ்சதுதான் இந்த கொடைநாட்டுல அஞ்சு பேர் செத்துருக்கேன் அவன் யாரு ஆப்பிரிக்கால இருந்து வந்தானா எவனாக இருந்தால் மானோட உயிர் தானே கொன்று யார் கொண்டான் ஒரு முன்னாள் முதலமைச்சர் வீட்டில் கொலை நடந்திருக்கேன் எதுக்காக கொண்டிருக்கான் ஏன் ஒருத்தருமே பேச மாட்டேங்கிறீங்க அந்த சாவு சைத்து கொள்ளக்கூடியதா ஆந்திர காட்டுக்கிழங்களை நாயுடு அவர்கள் சந்திரபாபு நாயுடு சுட்டு போட்டார்ல மரக்கட்டையை வெட்ட வந்தோம்னு திருட்டு பட்டம் கட்டி கொண்டாருங்களை அதுக்கு யாராவது நிவாரணம் கொடுத்தீங்களா இல்லை கண்டிச்சியலா உண்மை கண்டறீங்க உண்மையில் தான் வெட்ட வந்தானா இதாவது விசாரிச்சீலா அது அதிகாரங்களின் பிழை அது அதிகாரங்களின் தவறு இப்போவே இந்த விஜய் தம்பி விஜயுடைய கட்சி கூட்டத்தில் நெரிசலை செத்தது தேர்தலுக்கு ஒரு வருடம் இருக்குதுன்னா பேசியிருக்க மாட்டான் எவனும் இதான் சத்தியம் நாலு மாசத்துல தேர்தல் வர போதுன்னே அதை பிடிச்சிக்கிட்டாங்க இப்போ என்ன பண்ணுறது எதையாவது பண்ணி விஜயை இந்த ஏடிஎம்கே பாஜக கூட்டணிக்கு கொண்டு வந்துடணும்னு வருது அவரை உள்ளே போக கூடாதுன்னு ஒரு கட்சிய வேற இதான அரசியல் போடிகிட்டு இருக்கு நாளா அதனால அதை விட்டுருவோம் நமக்கு நிறைய வேலை இருக்குது வேற ஆக்கப்பூர்வமான கேள்வி இருந்தால் கேளுங்க அவ்வளோதானே நன்றி வணக்கம்